வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம், குறள் எண் ஐநூற்றி எழுபத்தி மூன்று. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். பண் என்னாம், பண்ணுன்னு என்னென்னா இசை, பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பண் என்னாம், அந்த பண் பாட்டிருந்து என்ன பயன்? பாடற்கு பாடுவதற்கு இசையின்றேல், இசை வந்து அதோட சேராமல் இருந்தால் பாட்டு மட்டும் இருந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை அல்லவா? அதுபோலவே கண் என்னாம், கண் இருந்து என்ன பயன்? கண்ணோட்டம், பரிவோடு அருவ அடுத்தவரை பார்த்தல், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நினை எண்ணம் இருத்தல், தன்னோடு பழகியவரை பழகியவர் வந்து ஏதாவது சொல் சொன்னால் வந்து அதனை மறுக்காமல் செய்யாமல் இருப்பது, இது போன்ற கண்ணோட்டமின்மை, நல்ல எண்ணம் இல்லாத கண் கண் இருந்து என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. அதாவது நம்ம இந்த குறள்ல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கிறிஸ்பா, அதாவது பாட்டு இருந்து இசை இல்லாமல் இருந்தால் அந்த பாட்டினால் என்ன பயன்? அதுபோல கண் இருந்து கண்ணோட்டம் இல்லாவிட்டால் அந்த கண் இருந்து அதனால் என்ன பயன் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பாடலோடு பொருந்தாத இசையால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லாத கண்ணால் என்ன பயன்? பயன் ஏதும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.